எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு பெறப்பட்ட எண்ணும் எழுத்தும் பயிற்சி கையேடுகள் எத்தனை மற்றும் ஆசிரியர்களுக்கு பெறப்பட்ட எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்கள் கையேடு எத்தனை என்ற விவரத்தை TNSED school செயலியில் தலைமை ஆசிரியர்கள் தங்களுடைய தனிப்பட்ட லாகினில் பதிவு செய்ய வேண்டும். எண்ணும் எழுத்தும் ஸ்டூடெண்ட்ஸ் work book மற்றும் டீச்சர்ஸ் ஹேண்ட்புக் விவரங்களை TNSED school செயலியில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல TNSED schools அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இதில் TNSED schools அப்படின்ற செயலி உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த செயலியில் இந்த இடத்துல உங்களுக்கு அப்டேட் அப்படின்னு இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே இந்த செயலியை நான் அப்டேட் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு இந்த இடத்துல ஓப்பன் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ இந்த செயலியை நீங்கள் அப்டேட் செஞ்சதுக்கப்புறம் இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் TNSED schools செயலியை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல தலைமை ஆசிரியர்கள் தங்களுக்கு உரிய 8 இலக்க எமிஸ் அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய அலைபேசியில் முதல் 4 இலக்கம் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இதை பதிவு செஞ்சுட்டு கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு அறிவிப்பு காட்டப்படும். இதை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறிய அழுத்துனீங்க அப்படின்னா இந்த பக்கமானது மறைக்கப்பட்டுவிடும். இந்த பக்கத்தில் EE book and kit tracking அப்படின்னு இருக்கும், அதை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் முதலாவதாக ஸ்டூடெண்ட்ஸ் work book அப்படின்னு இருக்கும், அதை அழுத்தி அந்த பக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு உங்கள் பள்ளியில் உள்ள வகுப்புகள் காட்டப்படும். இதில் கிளாஸ் 1 அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ கீழே கிளாஸ் 1 டேர்ம் அப்படின்னு இருக்கும், இதில் டேர்ம் 1 அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் தமிழ், அதாவது தமிழ் ஒர்க் புக்கு கிளாஸ் 1க்கு எவ்வளோ புக்கு நீங்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்றத அதோட எண்ணிக்கையை இந்த இடத்துல பதிவு செய்யணும். அதுக்கு அடுத்தது இங்கிலீஷ் work book எத்தனை பெற்றிருக்கீங்களோ அதோட எண்ணிக்கையை இந்த இடத்துல பதிவு செய்யணும். அதுக்கு அடுத்தது மேத்ஸ் தமிழ் மீடியம் புக்கு எத்தனை வந்து பெற்றிருக்கீங்க, அதாவது அதோட எண்ணிக்கையை இந்த இடத்துல பதிவு செய்யணும். அடுத்தது மேத்ஸ் இங்கிலீஷ் மீடியம் எத்தனை ஒர்க் புக் பெற்றிருக்கீங்க அதோட எண்ணிக்கையை இந்த இடத்துல பதிவு செய்யணும். இப்போ எல்லாத்தையும் பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே நீல வண்ண சப்மிட் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து இரண்டாம் வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். டேர்ம் 1 அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் இரண்டாம் வகுப்புக்குரிய Tamil work book, English work book, maths work book இவை அனைத்தும் எத்தனை work book பெற்றிருக்கீங்க அதோட எண்ணிக்கையை பதிவு செஞ்சுட்டு கீழே நீல வண்ண சப்மிட் பொத்தானை அழுத்துங்க.
இப்போ உங்களுக்கு சேவ்ட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து மூன்றாம் வகுப்பு அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். டேர்ம் 1 அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த பக்கத்தில் தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் இதோட ஒர்க் புக் பெறப்பட்ட விவரங்களோட எண்ணிக்கையை இந்த இடத்துல பதிவு செஞ்சுட்டு கீழே சப்மிட் அப்படின்ற பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ சேவ்டு உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து நான்காம் வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். டேர்ம் 1 அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான்காம் வகுப்புக்கு Tamil, English, maths, science, social science மொத்தம் 5 ஒர்க் புக் பெற்றிருப்பீங்க. அதோட எண்ணிக்கையை பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ உங்களோட பள்ளியில் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு மீடியத்துலேயும் மேத்ஸ், சயின்ஸு, சோசியல் சயின்ஸு இவை எத்தனை பெற்றிருக்கீங்க அப்படின்றத பதிவு செஞ்சுக்கோங்க. அனைத்தையும் பதிவு செய்ததுக்கப்புறம் இறுதியாக கீழே சப்மிட் அப்படின்ற பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. அடுத்து ஐந்தாம் வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். டேர்ம் 1 அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இங்கு ஐந்தாம் வகுப்புக்கு Tamil, English, maths, science, social science மொத்தம் 5 பாடத்துக்குரிய ஒர்க் புக் எத்தனை பெற்றிருக்கீங்களோ அதோட எண்ணிக்கையை பதிவு செஞ்சுக்கோங்க. இறுதியாக சப்மிட் அப்படின்ற நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ எண்ணும் எழுத்தும் பயிற்சி புத்தகங்கள் இப்போ அனைத்தும் நம்ம பதிவு செஞ்சாச்சு. அதற்கடுத்து மேலே இருக்க இந்த அம்புக்குறியை அழுத்துங்க. அதுக்கடுத்தது இரண்டாவதாக THB என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் கையேடு, அது நம்மளுடைய பள்ளிக்கு எத்தனை பெற்றிருக்கோமோ அதோட எண்ணிக்கையை பதிவு செய்யணும். அதற்கு அந்த THB அப்படின்ற குறியீடை அழுத்துங்க. இங்கு கிளாஸ் 1, 2 and 3 அதை தெரிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து டேர்ம் 1 அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இங்கு தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் இதோடைய THB மொத்தம் எத்தனை வாங்கியிருக்கீங்க. இப்போ உங்களுடைய பள்ளியில் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் இருந்துச்சுன்னா இப்போ மேத்ஸ்க்கு மட்டும் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் எத்தனை புக்கு வாங்கியிருக்கீங்க அதோடைய எண்ணிக்கையை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ இதில் எந்த புக்குமே நீங்கள் வாங்கலை அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் 0 அப்படின்றத பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ அனைத்துமே பதிவு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்து 4, 5 அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். டேர்ம் 1 அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் இப்போ 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு இரண்டு வகுப்புகளுக்குமே மொத்தம் 5 பாடங்கள் இருக்கும். அதாவது Tamil, English, maths, science, social science. இந்த 5 பாடத்திற்கும் எத்தனை THB நீங்கள் பெற்றிருக்கீங்களோ அதோட எண்ணிக்கையை பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய பள்ளியில் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான எண்ணிக்கையும் இதில் பதிவு செஞ்சுக்கோங்க. அனைத்துமே பதிவு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் உங்களுடைய பள்ளிக்கு பெறப்பட்ட எண்ணும் எழுத்தும் பயிற்சி கையேடுகள் மற்றும் ஆசிரியர் கையேடுகள் மொத்தம் எத்தனை அப்படின்றத TNSED school செயலியில் தலைமை ஆசிரியர்கள் லாகின்ல நீங்கள் பதிவு செஞ்சுக்கோங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.